இல்ல ஒரு அப்படியே நொங்கு இருந்தா எடுத்துட்டால.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பனையில வந்து பயணி போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வாரம் இடுக்கி, 3 நாள் இடுக்கி அதுக்கு இப்போ பயணிக்கு சீவ போகிறோம். சீவதுன்னா இது முக்கால் மதிய நேரத்துல வந்து சீவ வந்திருக்கோம். பயணி இடுக்கி 2 பேர் வந்திருக்காங்க. ஒன்று கேமராமேன், இன்னொருத்தர் அவரை காமிச்சிக்கோங்கப்பா. இவர் தான் பயணி இடுக்கிக்கு வந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏக்கு ஏனிக்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஏரைக்கு கறி வலிச்சுலாம் இல்லை. இந்த ஒரு ஒக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து கால் பிடி கிடைக்காது. கீழே அடியில் எல்லாருக்குமே தெரியும், பணம் ஏறவங்களுக்கு தெரியும். அடியில் வந்து பணம் வந்து கால் பிடி கிடைக்காது. எல்லா பனையிலையும் கிடைக்காதுன்னு இல்லை, சில பனையில பிடி இருக்கும், இந்த பனையில பிடி இருக்காது. அதனால இப்படி ஏறைக்கு தான் இது.
இருக்காளா எதுவும்
இருக்காதுல.
தண்ணி கிண்ணி இருந்தாலும் கூடல கலசத்துல அவன் பயணின்னு குடிப்பான்.
ஆனால் உதாரணம் பயணிக்கலாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டாப் பண்ணிக்க.
இளவரசனுக்கு மட்டும் கல்லு குடிச்சோன்னு தெரிஞ்சது.
அப்படி குடிக்கிட்டா
வாய் அப்படி இந்த பேரு.
சரி, ஸ்டாப் பண்ணிக்க. இதெல்லாம் ஏறி முடிச்சாச்சு. இந்த காலத்துல இருந்துச்சு, அரை கலையம் தான் இருந்துச்சு. மதியம் உடனே குறையா தான் இருந்துச்சு. உள்ள கம்மியாக தான் இருந்துச்சு, அதிகமாக இல்லை. அதுக்கப்புறம் இந்த களையத்தை கீழே அவுத்துட்டு வந்தாச்சு. நம்ம கொஞ்ச நேரம் சாயங்காலம் போய் கட்ட வேண்டியதான். அப்புறம் வந்து இது வந்து எக்ஸ்ட்ரா இருந்த களையம் தான் நமக்கு. அதனால் இது வந்து அவுத்து வந்து பிரச்சனை இல்லை. நல்ல பணத்துக்கு ஒரு 4-5 களையம் தான் கட்டிருக்கோம். அடுத்த களையம் இடுக்கிட்டு இருக்குது. இடிக்க முடியாது. பயணி வேணும்னு எங்களை நமக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுற அளவுக்குலாம் பயணி இருக்காது. நம்ம வீட்டுக்கு அப்புறம் வந்து கருப்படி கைக்கு கொஞ்சம் தான் இருக்கும். அதான் இன்றைக்கான வீடியோ முடிஞ்சு நம்ம வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நேரில் பார்க்கலாம். Thank you.